ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான் அரசாங்கத்துக்கும் இந்திய அரசுக்கும் இடையே ஒரு புதிய ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அது வந்து உலகம் முழுவதும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு செய்தியாக மாறி இருக்கு. அதனுடைய பின்னணி விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். விஸ்வரூபம் படம் வந்து நம்ம எல்லாருக்குமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர தீவிரவாதியாக ஒருவர் காட்டப்பட்டிருப்பார். அவர் தான் முல்லா உமர், தாலிபான்களுடைய தலைவர். அந்த அவரை வந்து பெரிய தீவிரவாதியாக காட்டியிருப்பாங்க. அதை இதெல்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன சம்பவம், அதற்கும் இந்த நிகழ்வுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, அந்த முல்லா உமர் இருக்கார்ல, அவருடைய பையன்தான் இன்றைக்கு வந்து ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசாங்கத்துடைய இராணுவ அமைச்சர். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா முல்லா யாக்கூப். அவரைத்தான் இந்திய அதிகாரி ஜேபி சிங் அப்படிங்கிறவர் சந்தித்து இரு நாடுகளிலான உறவு சம்பந்தமாக பேசி சில முக்கியமான முடிவுகளையும் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் செய்தி. இன்னொரு முக்கியமான செய்தி பார்த்தீங்கன்னா, நம்முடைய மும்பையில் வந்து ஆப்கானிஸ்தானினுடைய துணை தூதரகத்தை திறந்திருக்கிறாங்க. அந்த துணை தூதரகத்தினுடைய அதிகாரியாக தூதரக அதிகாரியாக இக்ராமுதீன் அப்படிங்கிற ஒரு தாலிபானை சேர்ந்த ஒருவரை நியமனம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலப்பகுதியில் ஒரு பெரிய நாடாக இருந்தாலும் கூட மக்கள் தொகை ரொம்பவும் குறைவாக உள்ள ஒரு நாடு. முழுக்க முழுக்க வந்து லேண்ட்லாக்டு கண்ட்ரி, அது கடல் பகுதி அப்படிங்கிறது வந்து இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளைத்தான் முழுமையாக சார்ந்த ஒரு பகுதி. அதே நேரம் ஆப்கானிஸ்தான் வந்து விளை பொருட்களில் குறிப்பாக இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸு நம்ம சொல்கிறோங்கல்ல, இதில் வந்து அதிகமான உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக இருக்குது. எனவே ஆப்கானிஸ்தானுடைய உதவியும் பிற ப பக்கத்து அண்டை நாடுகளுக்கு தேவைப்படுது. அதே போல் ஆப்கானிஸ்தானும் பிற நாடுகளுடைய உதவியை நாடி தான் இருக்குது. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கே தாலிபான் ஆட்சியில் இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்தியாவோடு நல்லுறவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புவாங்க. பாகிஸ்தானை விட இந்தியாவுக்கு தான் அவங்க எப்பவுமே ப்ரிஃபர் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்தியாவும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பாகிஸ்தானை விட ஆப்கானிஸ்தானுக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு இந்தியா தொடர்ந்து பல உதவிகளை வந்து அங்கே இருக்கும் நாடாளுமன்ற கட்டிடம் கட்டுறதா இருந்தாலும் சரி, அதே போல் அங்கே வந்து மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை முதலீடு செய்கிறது, தொழில்நுட்ப உதவிகளை கொடுக்கறது, இப்படி பல விஷயங்களை வந்து இந்தியா வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆப்கானிஸ்தான் தாலிபான் அரசாங்கத்தை வந்து அமெரிக்கா வந்து அஃபிஷியலாக ஏற்றுக்கல. அதே போல் மேற்குலக நாடுகளும் வந்து ஏற்றுக்கல. ஆப்க தாலிபான்கள் வந்து ரூலிங்கில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அவங்கள வந்து ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ தாலிபான்கள் வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாமிக் எமிரேட்ஸ் ஆஃப் ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிற பெயரை தான் தங்கள் நாட்டுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த பெயரை வைத்து உலக நாடுகள் என்ன செய்கிறதில்லை, ஆப்கானிஸ்தானை ஏற்றுக்கொள்வதில்லை அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை விட்டுட்டு போகும்போது அந்த ஒரு உடன்படிக்கை மேற்கொண்டாங்க. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தான் வந்து அமெரிக்காவுக்கு எதிரான செயல்பாடுகளை கொண்ட குழுக்களுக்கு ஆப்கான் அரசாங்கம் ஆதரவு கொடுக்கக்கூடாது, அமெரிக்காவுக்கு எதிராக யாராவது செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தோட ஒரு நிபந்தனையோடு அமெரிக்கா விட்டு அவங்க வந்து வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பிறகு அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான் கூட தாலிபான் அரசாங்கத்து கூட பெரிதாக எந்த விதமான உறவுகளையும் மேற்கொள்கிறது இல்லைன்னு நம்ம பார்க்குறோம். அதே நேரம் பார்த்திங்கன்னா ரஷ்யா மற்றும் சீனா வந்து ஆப்கானிஸ்தானை வந்து அங்கீகரித்து அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நூறு பர்சன்டேஜ் அங்கீகரிச்சாங்களா அப்படின்னா இல்லை. ஆனாலும் வந்து ஒரு அவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை நோக்கி அவங்க போயிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். அதே போல் இந்தியாவுமே முழுமையாக அங்கீகரிக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளை அவங்க மேற்கொண்டுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் வந்து நாம் புரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் தாலிபான்கள், தாலிபான் தீவிரவாதிகள் அப்படின்லாம் நிறைய செய்திகள் வரும். தாலிபான்கள் அப்படின்னாலே ஒரு பெரிய பயங்கரவாத இயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை இந்தியாவில் இருக்கக்கூடிய சினிமாக்கள் வந்து ஏற்படுத்தி வந்தாங்க நம்ம பார்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு வந்து பாருங்கள், அதே தாலிபான்களோடையே வந்து இந்திய அரசாங்கமே பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியது மாதிரியான ஒரு நிலையும், அவர்களுக்காக வந்து அலுவலகம் திறக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலையும் வந்து நாம் வந்து பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான் இதன் மூலமாக நாம் தெரிஞ்சு வரக்கூடிய விஷயம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி.